டிக்கெட் வாங்காம நெரிசல்ல கம்பியை பிடிச்சிக்கிட்டே நிற்க விடாம, யாராவது செயினை அறுத்துருவானான்னு அப்படியே செயினை பிடிச்சிக்கிட்டே உங்களெல்லாம் சிரமப்பட வைக்காம, திண்டுக்கல்ல இருந்து 60 கிலோமீட்டர் அங்கே போனாலும் ஏகப்பட்ட செக்கிங். செல்போனை வெய்யி, பைய வெய்யி, போனை வெய்யி. இனிமேல் அடுத்த தடவை போனீங்கன்னா உங்கள் பிள்ளைக்கு தனியாக லாக்கர் வந்துடும், பிள்ளைய வச்சு பூட்டு. சொக்கநாதனை பார்க்கறத விட ரொம்ப எளிமை, ஆனால் அம்மாவை பார்க்கறது கஷ்டம். மதுரைக்கு இன்றைக்கெல்லாம் சாதாரணமாக போக முடியல, ஏதோ பிரதமரை பார்க்குற போகிற மாதிரி அவ்வளவு ஒரு கெடுபிடி. என்ன பண்ணுறது? ஆனால் அன்னைக்கு சொக்கநாத சுவாமியை 12 வயதில் திருமறைக்காடு என்கிற வேதாரண்யம், எங்களுடைய பூர்வாசிரமக்காரர்கள்லாம் இருந்த ஊர், அந்த ஊர் வேதாரண்யம். அப்பேற்பட்ட வேதாரண்யத்தில் திருமறைக்காட்டில் இருந்து சுவாமி என்ன பண்ணார்? கதவை திறந்தார் நாவுக்கரசர், கதவை அடைத்தார் ஞானசம்பந்தர். அவர் பன்னிமேல் மொழியால் உமை பங்கரோ என்று பாடினார். இவர் சதுரம் மறைத்தான் வணங்கும் மதுரம் பொழில் மறைக்காட்டுரை மைந்தா என்று பாடினார். கதவு திறந்தது, பிறகு கதவை அடைச்சது. இதுக்குள்ள ஒரு பெரிய சண்டை வந்துருச்சு ரெண்டு பேர்த்துக்கும். சண்டைன்னா ஒரு மனக்கசப்பு. சினிமா படத்துல காட்டுற மாதிரி கிடையாது, பெரிய புராணத்துல காட்டுற படம் இது. நாங்க காட்டுறது பெரிய புராண படம், நீங்க பார்க்கறது திருவருட்செல்வர் படம். இப்போ நாவுக்கரசர் என்ன பண்றார்? தன் மடத்துல போய் ஒருவாறு அமர்ந்தார். கொஞ்சம் மனசுக்குள்ள சங்கடம், அது என்னன்னு தெரியல யாருக்குமே. அங்க இருக்கிற அடியார்கள்லாம் பார்த்தார்கள், என்னைக்குமே நாவுக்கரசர் மகிழ்ச்சியா இருப்பாரு, இன்னைக்கு ஏன் ரொம்ப சோகமா இருக்கிறார் அப்படின்னு கேட்டார்கள். உடனே இரவு பொழுது ஆனது. ஒரு விடிகாத்தால இந்த மடத்து வாசல்ல, நாவுக்கரசருடைய மடத்து வாசல்ல ஒரு வயசான கிழவர் அந்தணர் வந்து சேர்ந்தார். அப்படி ஜன்னல் வழியா நாவுக்கரசரை பார்த்தா நாவுக்கரசருக்கு தூக்கமே வரல. நாவுக்கரசருக்கு தூக்கமே வரல. ஏதோ ஒரு மனசுக்குள்ள அவருக்கு ஒரு கவலை. என்ன கவலை? இவர் 10 பாடல் பாடுவதுதான் வழக்கம். அன்னைக்கு மானினே துறக்கும் புன்னைகள் சுரக்கும் புன்னைகள் சூழ்மறை காடரோ. சுரக்கும் புன்னைகள் சூழ்மறை காடரோ சரக்க இக்கதவம் திறப்பின் மீனே சரக்க இக்கதவம் திறப்பின் மீனே. ஏ. ஆ.